அதர் கண்ட்ரீஸ்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு தோட்டம் இருக்குன்னா அந்த தோட்டத்துலேருந்து டைரெக்டாகவே அவங்க வந்து சேல் பண்ணுவாங்க. அந்த மெத்தடாலஜி மாதிரியே நான் யோசிச்சு என்ன பண்ணியிருக்கேன்னா, இப்போ ஒரு கிலோ இன்னைக்கு ரேட்டு வந்து எட்டு ரூபாலேருந்து ஒம்பது ரூபா மட்டும்தான் ஒரு கிலோ. நூறு பேருக்கு இருக்கிற இடத்துல ஒருத்தர் ரெண்டு பேர் வந்து வித்தியாசமாக ஏதோ ஒரு கலரோ, ஆரஞ்சு கலரும் இருக்குது, மஞ்சள் கலரும் இருக்குது. அந்த மஞ்சளிலேயே வந்து மூணு நாலு வெரைட்டிஸ் இருக்குது.
வணக்கம் திரு அருண்.
வணக்கம்.
எம்எஸ்சி ஃபாரஸ்ட்ரி முடிச்சுட்டு ஒவ்வொரு வருடமும் ஒவ்வொரு புதுமையான விஷயத்தை அறிமுகப்படுத்திட்டு இருக்கீங்க. போன வருடம் ஐந்து அடி கம்பு பார்த்தோம். அந்த வகையில் தர்பூசணியில் இத்தனை கலரான ஆச்சரியமா இருக்கு. பொதுவாக தர்பூசணினா எல்லாருக்கும் தெரிஞ்சது சிவப்பு கலர். கிட்டத்தட்ட இத்தனை கலர் கொண்டு வந்திருக்கீங்க. இந்த யோசனை எப்படி வந்தது?
முத முதல்ல நான் ஆக்சுவலி வந்து தர்பூசணின்றது நான் வந்ததுக்கான காரணம், தோட்டக்கலை துறையிலேருந்து எனக்கு வந்து தாய்லாந்துக்கு வந்து ஒரு ட்ரைனிங் ப்ரோக்ராம் போயிருந்தோம். அந்த ட்ரைனிங் ப்ரோக்ராம் ஒரு ஒன் வீக் வந்து கவர்மெண்ட்டே என்னை கூட்டு போய் சிறந்த விவசாயி விழுப்புரத்தில் அப்படின்னு சொல்லி என்னை கூட்டு போய் ட்ரைனிங் எடுத்தாங்க. அங்கே நான் சில பல கலர்ஸு, அந்த தர்பூசணி எல்லாமே கலர் கலராக நான் பார்த்தேன். அங்கேருந்து ஏன் நம்ம வந்து இங்கே நிறைய விவசாயி தர்பூசணி பண்ணுறாங்க, இங்கே விழுப்புரத்தில் வந்து முருக்கேரி வந்து ரொம்ப அதிகமாக செய்வாங்க, நாம் விழுப்புரம் பக்கத்துலேயே இருக்குமே, நாமளும் தர்பூசணியில் வித்தியாசமாக ஏதாவது செய்வோம் அப்படின்றதுக்காக இருக்கிற என்னென்ன கலர்லாம் அப்படி இருக்குன்ற மாதிரி நான் ஒரு ரிசர்ச் பண்ணேன். அப்போ எனக்கு தெரிஞ்சது, நம்ம அதிகமாக இது பண்ணுற சிவப்பு ரெட் கலரை தவிர ஆரஞ்சு கலரும் இருக்குது, மஞ்சள் கலரும் இருக்குது. அந்த மஞ்சளிலேயே வந்து மூணு நாலு வெரைட்டிஸ் இருக்குது. அந்த ஆரஞ்சுலேயே ரெண்டு கம்பெனி வச்சுருக்காங்க. அதையும் எல்லாத்தையுமே நம்ம வந்து ட்ரையல் பண்ணி மக்களுக்கு எது சிறந்ததாக இருக்கும், மக்களுக்கு வந்து டேஸ்ட் வைஸும் சரி, மற்றபடி அதோ அதோட கண்டென்ட்டில் எப்படி நல்லா இருக்குது, அதோட ஈல்டு எவ்வளோ இருக்குது, எவ்வளோ ஏக்கருக்கு எவ்வளோ கிடைக்கிது, இதில் எவ்வளோ ஒரு இது சிறந்ததாக இருந்தால் மக்களுக்கு நம்ம சொல்லுவோம்னு சொல்லி நம்ம விக்கிரவாண்டி ஆசூருன்ற கிராமத்தில் அருண்வேல் என் பேர், நான் வந்து அசிஸ்டன்ட் மேனேஜராக ஒர்க்கிங்கும் பண்ணுறேன். ப்ளஸ் வந்து அருண் அக்ரோ ட்ரேடர்னு கடலை வந்து வியாபாரம் எக்ஸ்போர்ட்டும் பண்ணிகிட்டு இருக்கேன். இப்போது இந்த ஃபார்மிங்கில் தர்பூசணி எடுத்து ஒரு ட்ரையல் வந்து ஆசூரில் நான் போட்டிருக்கேங்க.
இப்போ தர்பூசணி விவசாயிகள் என்னென்னலாம் ப்ராப்ளம் ஃபேஸ் பண்ணுறாங்க, இந்த மாதிரியான வெரைட்டிஸை ஏன் ஒரு தர்பூசணி பண்ணுற விவசாயி அடாப்ட் பண்ணிக்கணும்? ஸோ உங்களோட ரிசர்ச் என்ன?
இல்லை, முத முதல்ல பார்த்தீங்கன்னா இப்போ தர்பூசணினா எல்லா இடத்துலையும் நீங்கள் கண்ணுக்கு தெரிஞ்ச இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரே வெரைட்டியாக இருக்கும், ஒரே மாதிரி இருக்கும். சிவப்பு கலர் மேலே ப கிளி பச்சை கலரில் இருக்கும். இதுதான் எங்கே போனாலும் ஒரு பத்து கிலோ சைஸில் இருக்கும். அதில் என்ன பிரச்சனையாச்சுன்னா எல்லாரும் தர்பூசணி அதே போடணுன்னு ரே அதோட ப விலைவாசி வந்து ரொம்ப கம்மி பண்ணிடுறாங்க. இப்போ ஒரு கிலோ இன்றைக்கி ரேட்டு வந்து எட்டு ரூபாலேருந்து ஒம்பது ரூபா மட்டும்தான் ஒரு கிலோ தர்பூசணி. இதே வந்து நூறு பேருக்கு இருக்கிற இடத்துல ஒருத்தர் ரெண்டு பேர் வந்து வித்தியாசமாக ஏதோ ஒரு கலரோ, இப்போ நான் எடுத்த மாதிரி ஒரு ஆரஞ்சு கலரோ எல்லோ கலரோ இது பண்ணும்போது நூறில் ஒன்று தனியாக வந்துச்சுன்னா அதுக்கான ரேட் அதிகமாகும். அதனால் நான் புதுசாக செய்யணும்னு எதிர்பார்த்து இது வந்து நான் முழுசாக வந்து தெரிஞ்சுக்கிட்டு செய்ய கிடையாது. இப்போ அந்த ட்ரையல் போட்டிருக்கேன், இத்தனை வெரைட்டி இருக்குது, இதில் எது சிறந்தது எது நல்லாயிருக்கும் அப்படின்றது எல்லாத்துக்கும் சொல்லணும்னு விருப்பப்படுறேன்.
உங்கள் தோட்டத்தில் என்னென்னலாம் வெரைட்டி போட்டிருக்கீங்க, அது என்னென்ன ப்ரீட், எப்படி எப்படிலாம் வந்திருக்கு, என்னென்ன கலர்னு ஒன்றுனா காட்டிட முடியுங்களா?
கண்டிப்பாங்க. முத முதல்ல நீங்கள் பார்த்தீங்கன்னா இது வந்து எல்லா இடத்துலையும் சென்னையிலேருந்து நம்ம தமிழ்நாடு முழுசாக கிடைக்கிற வெரைட்டி வந்து இதுதாங்க. இது இந்த மாதிரி கிளி பச்சையில் இருக்கும், உள்ள சிவப்பாக இருக்கும். இதுதான் எல்லா இடத்துலையும் பார்ப்பீங்க.
அதே வந்து நம்ம நம்ம பண்ணியிருக்கிறது பார்த்தீங்கன்னா இது ஆரஞ்சு மஞ்சுன்னு சொல்லுவாங்க. இது வந்து உள்ள ஆரஞ்சாக இருக்கும், வெளியே வந்து பச்சையாக இருக்கும். இதுதான் இதோட வெரைட்டி. இதில் இது முக்கியமாக நீங்கள் இந்த கலர்லாம் பார்க்கும்போது இது ஆரஞ்சுங்க. இப்போ அதே அதே வெளியே வந்து டார்க் பச்சையில் பார்த்தீங்கன்னா உள்ள மஞ்சள், இது வந்து மஞ்சள், இது ஆரஞ்சு. இதையும் பார்த்துங்க. இன்னொன்று இந்த மஞ்சளிலே வெளி மஞ்சளில் பார்த்தீங்கன்னா இது உள்ளேயும் மஞ்சளாக இருக்கும், வெளியும் மஞ்சளாக இருக்கும். இது வந்து எல்லோ ஆர்ஷின்னு சொல்லுவாங்க. நீங்கள் இந்த மஞ்சள்லேயே வந்து உள்ளே வந்து எல்லோ இருக்குன்னு சொல்கிறீங்க பார்த்தீங்களா, அதுலேயே சிவப்பு. ஸோ அதனால் மஞ்சளுக்கு மஞ்சள், மஞ்சளுக்கு சிவப்பு. இது வந்து லைட் மஞ்சள்னு சொல்லுவாங்க. இது வேறு கம்பெனிங்க. கம்பெனிலையுமே டேஸ்ட் வைஸ் எது நல்லா இருக்குன்னு சொல்லி ரெண்டு கம்பெனியுமே நான் ட்ரையல் பண்ணியிருக்கேன். அதுக்கடுத்து இது ஃபுல்லாக தர்பூசணி முடிஞ்சு. தர்பூசணிக்கு அடுத்து கிருணி பழத்துக்கு வருவோம். கிருணின்றது வந்து உங்களுக்கு எல்லாத்துக்கும் தெரியும், முலாம்பழம்னு சொல்லுவாங்க, கிருணின்னு சொல்லுவாங்க. இது வந்து எல்லா கடையிலையுமே கிடைக்கக்கூடிய கிருணி பழம். இப்படி தான் இருக்கும், உள்ள ஆரஞ்சாக இருக்கும். ஆனால் நம்மளுது பார்த்தீங்கன்னா இது வந்து உள்ளே பார்த்தீங்களா ஆரஞ்சாக இருக்கும், ஆனால் வெளியே மஞ்சளாக இருக்கும். இது வந்து வெயிட் பார்த்தீங்கன்னா இது கொஞ்சம் ரெண்டு கிலோ எக்ஸ் சைஸும் எக்ஸ்ட்ரா வரும். ப்ளஸ் உள்ளே வந்து டேஸ்ட்டும் வைஸ் அதிகமாக இருக்கும். அதுலேயே இன்னொரு வெரைட்டி. இப்போ இது பார்த்தீங்கன்னா லோக்கலில் கிடைக்கிற வெரைட்டி அதே மாதிரி இருக்குங்களா தோல், அதே தோலில் அதே மாதிரி தான் இருக்கும். உள்ளே பார்த்தீங்கன்னா வெள்ளையாக இருக்கும். இதற்கும் இதற்கும் வித்தியாசத்தை பார்த்துங்க, வெள்ளையாக இருக்கும், இது ஆரஞ்சாக இருக்கும். ஆனால் அதே வெள்ளையில் முலாம்பழத்தோட டேஸ்ட்டு அவ்வளோ சூப்பராக இருக்கும். இதோட சுகர் கண்டென்ட்டும் அதிகம். இன்னொன்று இது வந்து டெல்லி பேஸ்டு கம்பெனிங்க. இந்த டெல்லி பேஸ்டு கம்பெனியில் ஒயிட்டிலே வந்து வெளியே வந்து மஞ்சளாக வரும். இது ஐரிஸ் பிராண்டு. இதில் வந்து மஞ்சளாக வரும், வெளியே மஞ்சளாக இருக்கும், உள்ளே வெள்ளையாக இருக்கும். நான் போட்டிருக்க வெரைட்டி எல்லாமே சுகர் கண்டென்ட் அதிகம்.
யூஸ்வலாக தர்பூசணி ரெகுலராக சாப்பிட்ற சிவப்பு கலர் சாப்பிட்றோமே, எதுக்காக ஒருத்தவங்க புதுசாக ட்ரை பண்ணணும்? இந்த மாதிரி கலர் மாற்றி வரதுனால என்ன அட்வான்டேஜ் அவங்களுக்கு? சாப்பிட்றது சுவையாக இருக்கட்டும், இல்லை விலையாக இருக்கட்டும், இல்லை வெயிட் கூடதாக இருக்கட்டும், பொதுவாக ஒரு சாப்பிட்றவங்களுக்கு என்ன பெனிஃபிட் இந்த மாதிரி கலராக சாப்பிட்றதுனால?
இல்லை முத முதல்ல ஃபஸ்ட்டு வந்து ஃபார்மருக்கு இருக்கிற பெனிஃபிட் வந்து ரேட் வைஸ் அதை அதிகப்படுத்துங்க. நீங்கள் தனியாக நூறில் வந்து ரெண்டு பேரும் மூணு பேரும் நீங்கள் இந்த கலர் வெரைட்டினா நீங்கள் பத்து லாரி வர இடத்துல இது ஒரு லாரி வந்தால் இதோட ரேட்டை தான் அதிகப்படுத்துவாங்க. ஏன்னா இது கலரு அதிகமான. இது இன்னொன்று சிட்டி இந்த மாதிரி முக்கியமான சூப்பர் மார்க்கெட்லலாம் ரொம்ப இது விரும்பி கேட்பாங்க. ஏன்னா அந்த மக்களுக்கு அது பழக்கம் இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும், சீக்கிரம் அதை வந்து நம்ம இது பண்ணிக்கலாம்னு சொல்லி அதை விரும்புவாங்க. நான் வந்து நம்ம நார்மல் விவசாயிங்க பண்ணி நார்மல் எல்லாத்துக்குமே இந்த கலரெல்லாம் கிடைக்கணும்னு நான் விருப்பப்படுறேன். அதனால தான் நம்ம நிலத்துல அதை போட்டு எல்லாருக்குமே இது கிடைக்கணும், எல்லாரும் இதை ட்ரையல் பண்ணணும் அப்படின்றதுக்காக நான் போட்டிருக்கேன்.
ஓகே, அதே மாதிரி சாப்பிட்றவங்களுக்குமே ஜென்ரலாக இனிப்பாக இருக்கும். நீங்கள்
இல்லை முக்கியமாக நான் நம்ம நார்மல் வெரைட்டிலாம் பார்த்தீங்கன்னா எல்லாருமே இந்த சுகர் கண்டென்ட் பிரிக்ஸ்ன்னு சொல்லுவாங்க. அந்த பிரிக்ஸ் கண்டென்ட்டு எது எதெல்லாம் நம்ம நார்மல் வெரைட்டியை விட அதிகமாக இருக்குன்னு நான் செலக்ட் பண்ணி, இப்போ நார்மலாக இதில் வந்து பதிமூணு இருக்குன்னா இதில் பதினேழு பிரிக்ஸ் கண்டென்ட் அப்படின்னா சுகர் கண்டென்ட் அதிகம். உங்களுக்கு அந்த தண்ணீர் சத்தும் சரி, அதில் இருக்கிற சுகர் லெவலும் சரி அதிகமாக இருக்கும். அந்த வெரைட்டியாக சூஸ் பண்ணி தான் நான் போட்டிருக்கேன்.
இப்போ உங்கள் தோட்டம் விக்கிரவாண்டி பக்கத்தில் ஆசூர்ன்ற ஒரு கிராமத்தில் இருக்குது. இங்கேருந்து ஒரு ஐம்பது நூறு கிலோமீட்டருக்குள்ள இருந்த பொதுமக்களாக இருக்கட்டும், இல்லை சூப்பர் மார்க்கெட் வச்சிருக்கோங்க, சின்ன மளிகை கடை, யாராக இருந்தாலும் இந்த மாதிரி ஒரு டிஃப்ரெண்டான வெரைட்டி வந்து வாங்கிக்கணும், இல்லை ரெகுலர் வீடாக வாங்கிக்கணும்னா உங்களை எப்படி தொடர்பு கொள்றது? உங்கள் தோட்டத்தில் இப்போத்துலேருந்து அடுத்த எத்தனை நாட்களுக்கு இல்லை எத்தனை மாதங்களுக்கு இந்த தர்பூசணி கொடுக்குறீங்க?
இன் நம்ம தமிழ்நாடு இந்தியா லெவலில் இல்லாமல் அதர் கண்ட்ரீஸ்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு தோட்டம் இருக்குன்னா அந்த தோட்டத்துலேருந்து டைரெக்டாகவே அவங்க வந்து சேல் பண்ணுவாங்க. ஒரு பாக்ஸ் மூலியமாக ஏதோ மூலியமாக இந்த மாதிரி சொல்லிடுவாங்க. அதுக்கப்புறம் யார் யாரெல்லாம் ஆர்டர் கொடுக்குறாங்களோ அவங்களுக்கு அனுப்புவாங்க. அந்த மெத்தடாலஜி மாதிரியே நான் யோசிச்சு என்ன பண்ணியிருக்கேன்னா, இப்போது இந்த சூழ்நிலை இப்போ அந்த மார்ச் மாதத்தில் என்கிட்ட கிருணி வந்து மூணு வெரைட்டி வந்து ரெடியாக இருக்குது. மூணு மூணு நாளில் கண்டிப்பாக ரெடியாக இருக்குது. யார் வேணாலும் வந்து கேட்கலாம், எவ்வளோ இருந்தாலும் சரி. விவசாயிங்க, மக்கள் யார் இருந்தாலும் புதுசாக ஏதாவது பார்க்கணும், நான் தர்பூசணியில் வந்து என்ன தான் நீங்கள் பண்ணியிருக்கீங்க பார்க்கணுன்னு நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா, இது விக்கிரவாண்டி விழுப்புரத்தில் விக்கிரவாண்டியில் ஆசுன்ற கிராமத்தில் நான் வந்து எல்லா விவசாயம் பயிர் பண்ணியிருக்கேன். இந்த லொக்கேஷனை நான் டிஸ்கிரிப்ஷன்லேயும் பிரதர்கிட்ட சொல்லி கொடுக்க சொல்கிறேன். நீங்கள் அதையும் வந்து பார்க்கலாம். எப்போ வேணால் என்னையும் தொடர்பு கொள்ளலாம். என்னோட நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க, என்ன பண்ணீங்கன்னு கேட்கலாம். எப்போ வந்தீங்கனாலும் நான் அதை ரெஸ்பான்ஸ் பண்ணி நீங்கள் பாருங்கள். உங்களுக்கு விருப்பம் எவ்வளோ குவான்டிட்டி வேணும், என்ன உங்களுக்கு அதை பார்க்கணுன்றனாலும் பார்க்கலாம். வே வேணும்னு சொன்னீங்கன்னா எவ்வளோ குவான்டிட்டினாலும் நேரடியாக கூட நீங்கள் வந்து வாங்கிக்கலாம். கிருணியும் இருக்குது. இன்னும் தர்பூசணி பொறுத்த வரைக்கும் இந்த நாலஞ்சு கலர் எல்லாமே இன்னும் ஒரு வாரம் கழித்து அறுவடைக்கு வந்துருங்க. இந்த
ஸோ இப்போ நம்ம மார்ச் முதல் வாரத்தில் இருக்கோம். ஸோ மார்ச் பத்துக்கு அப்புறம் கிட்டத்தட்ட அறுவடைக்கு வந்துடும்.
ஆ மார்ச் பத்துக்கு அப்புறம் கிட்டத்தட்ட எல்லாமே அறுவடை வர ஆரம்பிச்சிருங்க. நீங்கள் ஃபோன் பண்ணி இந்த ஆரஞ்சு கலரா எல்லோ கலரா உங்களுக்கு ஏதாவது தேவை இருக்கா, நீங்கள் பத்து கிலோ கேட்குறீங்களா ஐம்பது கிலோ கேட்குறீங்களா, எப்போ எது சொன்னாலும் நான் வந்து அதை பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்கேங்க.
ஓகே, விலை நிலவரம் எப்படி இருக்குங்க காயோட?
விலை நேரம் நான் வந்து இப்படி பண்ணிட்டேன், புது கலர் போட்டுட்டேன் அப்படின்ற ஒரு கணக்கெல்லாம் நான் பண்ண போகிறது இல்லைங்க. மார்க்கெட்டில் என்ன ரேட்டோ நீங்கள் அந்த வந்து போகிறது, நீ சப்போஸ் பார்சல்னால் அந்த அதை மட்டும் தான் நான் பண்ணணும்னு இப்போ முடிவோடு தான் நான் இதை பண்ணேங்க. நான் ரேட்டை ஏற்றி பண்ணணுன்றதுனால இப்போ இதை பண்ணவே கிடையாது. புதுசாக எல்லாத்துக்கும் தெரியணும் இந்தந்த கலர்லாம் இருக்குது. இப்போ எங்கள் ஊர்லேயே இப்போ ஆசூர்லேயே எடுத்துக்கிட்டிங்கன்னா இந்த ஆரஞ்சு கலர் இது வரைக்கும் யாரும் பார்த்ததில்லை. நான் வந்து நிறைய பேர்த்துக்கு நான் வந்து நன்றி சொல்கிற கடமைப்பட்டிருக்கேன். ஏன்னா என்னால் மட்டுமே இந்த புது புது ஐட்டம், புது புது வெரைட்டிஸு, கலர்ஸு என்னால் கொண்டு வர முடியாது. எல்லாரோட சப்போர்ட் வேணும். முத முதல்ல நான் வந்து என்னோட தோட்டக்கலை மூலிமா ஏடி மிஸ்டர் ஜெய்சன் சார் அவர் மூலியமாக தான் நான் ஆக்சுவலி அந்த தோட்டக்கலை ட்ரைனிங்கே போனேன். அவருக்கு முத முதல்ல நான் க thanks சொல்லணும். நான் இந்த ஃபீல்டுக்கு வரணும், எல்லாம் ஓகே நீ பண்ணு, உனக்கு பிடிச்ச செய்யின்னு சொல்ல எங் என்னோட அப்பா அம்மா, என்னோட அண்ணன், பாட்டி இவங்க எல்லாருமே ஃபஸ்ட்டு எது செஞ்சாலும் நீ உனக்கு பிடிச்சது செய்கிறியா செய்ய அப்படின்னு சொல்கிறாங்க. நான் இருந்தாலும் நான் ஜாபில் இருந்தாலும் அவன் சைடில் வந்து விவசாயம் செய்கிறான், அதை கஷ்டப்படுறான் அப்படின்ற இது இல்லாமல் அவனுக்கு பிடிச்சது செய்கிறான்னு சந்தோஷப்படுறாங்க. அதுக்கப்புறம் என்னோட மாமனார் மாமியார் அவங்க சப்போர்ட் இல்லாமல் நான் வர முடியாது. அதுக்கப்புறம் இந்த நிலத்தை பொறுத்த வரைக்கும் நான் இருக்கும்போது வே இங்கே வேலை செய்கிறவங்க அவங்களால மட்டும்தான் நான் நெக்ஸ்ட் அடுத்தடுத்து செய்யலாம் அப்படின்ற மாதிரி இருக்கும். இங்கே வந்து இருக்கிற ஒரு பேர் வந்து கஜேந்திரன். இவர் வந்து நம்ம கெதார் பக்கத்துலேருந்து இங்கே வந்திருக்காரு. இவர் இந்த நிலத்தை முழுசாக அவர் தான் பார்த்துக்கிறாரு. அதுக்கப்புறம் இங்கே ஆனந்த்ன்றவர், அவர் வந்து ஆளினால் என் நான் இல்லைன்னா இவர் இங்கே இருப்பார், எல்லாத்தையும் பார்த்துப்பார். அதுக்கப்புறம் அவங்க ரெண்டு பேர் எப்போவுமே டெய்லியும் காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் இதில் தண்ணி ஊற்றுற, காஞ்சிருக்கோ என்ன இருக்குன்னு பார்த்து பார்த்து முனியமாக இவங்க ரெண்டு பேருமே இந்த நிலத்திலே இருப்பாங்க. அப்புறம் வேலுமணின்றவங்க. கடைசியாக வந்து நான் இந்த விவசாயத்துக்கு வர்றதுக்கு முன்னாடி ஒரு ரெண்டு பேர்த்துக்கிட்ட நான் கற்றுக்கிட்டேன். தர்பூசணி எப்படி என்ன பண்ணுறாங்க ஏது பண்ணுறாங்க அவங்க ஃபீல்டுக்கு போய் நான் கற்றுக்கிட்டேன். அது சசீந்திரன்ட்டு இங்கே வேம்பியில் இருக்கார், அவரோட ஃபீல்டுக்கு அடிக்கடி போவேன். ஓ இப்படி பண்ணுறீங்களா இதை செய்கிறீங்களான்னு அவர்கிட்ட கற்றுக்கிட்டேன். அவர் சில இன்புட்ஸ் கொடுப்பாரு. அப்புறம் இங்கே பெரிய ஃபார்மர் வினோத்துன்னு அவர் ஒரு இப்போதைக்கு நான் வந்து தர்பூசணியில் ஐம்பது பர்சன்டேஜ்னா அவர் நூறு பர்சன்டேஜ் கற்று வச்சிருக்காரு. நான் அவர்கிட்ட இப்போ மேலும் மேலும் கற்றுக்கிட்டு தான் இருக்கேன். அவர் முழுசாக ஒரு ஐம்பது ஏக்கர் போகிறாருன்னா ஒரே சீராக செஞ்சு கரெக்டாக செய்கிறாரு. ஸோ அவர் அந்த அவர்கிட்ட இருந்த நான் கேட்டுக்கிற இன்புட்ஸு எல்லாம் இன்னும் கற்றுக்கிட்டே தான் இருக்கேனே ஒழிய நான் முழுசாக கற்றுக்கல. கடைசியாக என்னோட மனைவி, ஏன்னா நான் டெ டெய்லியும் காலையில் நாலு மணிக்கு எந்திரிச்சாலும் அஞ்சு மணிக்கு எந்திரிச்சாலும் என்ன நான் செஞ்சாலும் எனக்காக நான் கூட நிற்கிறேன்ட்டு நிறைய சப்போர்ட் பண்ணிகிட்டு இருக்காங்க. நீங்கள் ஒர்க் போகிறீங்க, வெ வெயில கஷ்டப்படுறீங்க அப்படின்னாலும் இல்லை உங்களுக்கு பிடிச்சது செய்யுங்கன்னு சொல்லி எனக்கு இது பண்ணதுனால் அவங்களுக்கும் கண்டிப்பாக நான் இந்த டைம் நன்றி சொல்லியே ஆகணும்.
உங்கள் இந்த டிஸ்கிரிப்ஷனில் உங்களுடைய லொக்கேஷன், உங்கள் தோட்டத்துக்கு வர வேண்டிய லொக்கேஷன், உங்களுடைய தொடர்பு எண் கொடுத்துட்றோம். ஸோ இப்போது மார்ச் முதல் வாரத்தில் இருக்கும். உங்ககிட்ட தர்பூசணியில் இத்தனை வெரைட்டிஸ் இருக்குது, கிருணியில் இத்தனை வெரைட்டிஸ் இருக்குது. ஸோ உங்கள் தோட்டத்தை முழுசாக காட்டிடுவோம். வந்து நேரில் பொதுமக்களாக இருக்கட்டும், விவசாயிகளாக இருக்கட்டும், இல்லை ஒரு சின்ன மளிகை கடை, சூப்பர் மார்க்கெட் யாராக வேணா இருக்கட்டும், உங்களை தொடர்பு கொண்டு நேரில் வந்து வாங்கிக்கலாம் இந்த மாதிரி வெரைட்டி. ஸோ அருண், உங்கள் நேரத்துக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான பதிவில் அடுத்த வருடம் சந்திக்கலாம். உங்கள் நேரத்துக்கு ரொம்ப நன்றி அருண்.
Naveena uzhavan சேனல் அனைவருக்கும் நன்றி.